ரயில்வே துறையில பத்தாம் வகுப்பு முடித்திருந்தா குரூப் டி வேலை உங்களுக்காக இருக்குது. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரம் காலி பணியிடங்கள டென்த் குவாலிபிகேஷன்ல ஒரு எக்ஸாம் வந்திருக்கு. எளிமையான எக்ஸாம் தான். இதுக்கு நோட்டிபிகேஷன் வந்திருக்கு. அதுக்குரிய கிளாஸஸ் நம்ம வேலூர் மாதனூர் கேம்பஸ்ல அட்மிஷன் நடைபெற்று கிளாஸ் ஆல்ரெடி போயிட்டு இருக்குது. ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒவ்வொரு ஃபேக்கல்ட்டியோட போயிட்டு இருக்குது. கான்டாக்ட் பண்ண நினைக்கிறவங்க six three six nine five three six five zero three நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. Thank you. Hi students, welcome to Muppadai Defence Academy. Exam date என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு எல்லாருடைய கேள்வி இதுதான். ஓகேங்களா? ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலையும் தெளிவாக ஒரு வீடியோவும் போட்டாச்சு. ஸ்லாட் புக்கிங் லேட் ஆகுது, என்ன நடக்குங்கிறது நான் அதுலையும் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் எல்லா சேனலும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எக்ஸாம் டேட்டு கண்டிப்பா தள்ளி போக தான் போகுது. அப்ப நமக்கு தெரிஞ்சதுதான். ஓகேங்களா? அப்போ என்னைக்கு சார் அப்ராக்சிமேட்டா எக்ஸாம் டேட் இருக்கும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். இப்போ இன்னைக்கு வரைக்கும் இன்னும் ஸ்லாட் புக்கிங்கே வரல. திருப்பி திருப்பி நான் சொல்றது ஏகப்பட்ட ப்ராப்ளம் SSC ல இருக்குது. ஸ்லாட் புக்கிங் அதெல்லாம் முடிச்சுட்டு ஸ்லாட் புக்கிங் வைக்கணும். எதுவா இருந்தாலும் ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி தான் ஸ்லாட் புக்கிங் ப்ராசஸ் தான் பண்ணணும். மேக்சிமம் எதிர்பார்க்கக்கூடிய டேட் வந்து மார்ச் செகண்ட் வீக் அந்த ரேஞ்சில் தான் எக்ஸாம் டேட் இருக்கலாம். ஓகேங்களா? மார்ச் செகண்ட் வீக். அப்ப அதுக்குரிய அறிவிப்பு இந்த பிப்ரவரி லாஸ்ட் வீக் தான் வருவதற்கான எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா இருபத்தி ரெண்டு எக்ஸாம் சொல்லியிருக்காங்கன்னா அதுக்கப்புறம் அதுக்கு அந்த டைம்ல அல்லது அதுக்கப்புறமாவது என்ன ப்ராசஸ் அப்படின்றது சொல்லி ஆகணும். ஓகேங்களா? அப்போ எக்ஸாம் டேட் நான் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஓகேங்களா மார்ச் செகண்ட் வீக்ல இருக்கலாம்ங்கிறது ஒரு எதிர்பார்ப்பு தான். ஓகேங்களா? ரைட்டா? அதனால டைம் இருக்குது, இருக்க டைம் பயன்படுத்திக்கோங்க. ஃபுல் டெஸ்ட் போட ஆரம்பிச்சுக்கோங்க, ரிவிஷன் டெஸ்ட்டும் போட ஆரம்பிச்சுக்கோங்க. இப்போ நான் இன்னைக்கு என்ன ஒரு வீடியோ அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி ஸ்னைப்பர் டெஸ்ட் வீடியோ போட்டிருந்தோம். அதுல கொஞ்சம் டேட் எக்ஸ் நான் அப்பவே சொன்னேன், ஸ்னைப்பர் டெஸ்ட் டேட் எக்ஸ்டெண்ட் ஆகுற மாதிரி இருந்தா நான் ரீஷெடியூல் பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால இன்னைக்கு நான் ஸ்னைப்பர் டெஸ்டோடைய ரீஷெடியூல், ஓகேங்களா, அதாவது திருப்பி அந்த டேட்ஸ் எல்லாம் கொஞ்சம் மாத்தி வச்சிருக்கேன். ஏன்னா டெய்லி ஒரு ஃபுல் டெஸ்ட் எழுதுறத விட கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு எழுதா சொல்லிட்டு ரீஷெடியூல். ஸ்னைப்பர் டெஸ்ட்டை பர்ச்சேஸ் பண்ணாதவங்க கீழே லிங்க் இருக்கு, பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நைன்டி நைன் ருபீஸ் மட்டும் தான். ரிவிஷன் டெஸ்ட் ஃபுல் டெஸ்ட் இருக்கும் போது மூணு ரிவிஷன் டெஸ்ட் பத்து ஃபுல் டெஸ்ட் இருக்குது. லாஸ்ட் டைம் ரிவிஷன் பண்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இது உங்களுக்கு சிபிடி வடிவில் தான் இந்த எக்ஸாம் இருக்க போகுது. ஓகேங்களா? ரைட்டா? இப்போ ஷெடியூல் பாத்துருவா? ஓகேங்களா? ஷெடியூல் பாத்துடலாம். எஸ், ஷெடியூலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா எக்ஸாம் பேட்டர்ன்லாம் கொடுத்துருக்கோம், இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆல்ரெடி போட்ட ரிவிஷன் டெஸ்ட் அதே டேட் இருக்கட்டும். ஓகேங்களா? இப்போ அடுத்து ஃபுல் டெஸ்டோடைய டேட்டு பதினாறு பதினேழு கொடுத்துருந்தோம். இப்போ அதை மாத்தி இருபத்தி ஒண்ணுல ஃபுல் டெஸ்ட் ஸ்டார்ட் பண்றோம். ஓகேங்களா? ஃபுல் டெஸ்டோட டேட் வந்து இருபத்தி ஒண்ணுல ஸ்டார்ட் பண்றோம். ரிவிஷன் டெஸ்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு மூணு நாலு நாள் நாலஞ்சு நாள் கேப் விட்டு ஃபுல் டெஸ்ட் இருபத்தி ஒண்ணு, அடுத்து ஒரு நாள் ரெண்டு நாள் கேப் விட்டு அடுத்து அடுத்து அடுத்தடுத்து டெஸ்ட் கொடுக்குறோம். ஓகேங்களா? உதாரணத்துக்கு பாருங்க, இருபத்தி ஒண்ணுல முதல் ஃபுல் டெஸ்ட், ஒரு நாள் கேப் விட்டு இருபத்தி மூணுல, அடுத்து இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ரெண்டு நாள் கேப் விட்டு அடுத்த மூணாவது ஃபுல் டெஸ்ட், அடுத்து ஒரு நாள் கேப் விட்டு நாலாவது ஃபுல் டெஸ்ட். இந்த மாதிரி ஒரு நாள் ரெண்டு நாள் அல்டர்னேட்டிவா கேப் விட்டு கேப் விட்டு ஒரு பத்து ஃபுல் டெஸ்ட்டை கொடுத்துருக்கோம். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். கம்பல்சரி எல்லாரும் நல்லா பயன்படுத்திக்கோங்க. ஃபுல் டெஸ்ட் கடைசி நேரத்துல பிராக்டிஸ் பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஏன் அப்படின்னா நீங்க அங்க என்ன மாதிரி பேட்டர்ன்ல ரியல் எக்ஸாம் எழுத போறீங்களோ அதே பேட்டர்ன்ல தான் நாங்களும் கொடுக்குறோம், அதே குவாலிட்டிலையும் கொடுக்குறோம். அப்ப எழுதி பார்க்கும்போது இங்க நமக்கு கிடைக்கக்கூடிய ஸ்கோர்ஸை வச்சு, மார்க்கை வச்சு நம்ம எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் ஆயிருக்கோம் ஃபர்ஸ்ட் ஒரு மூணு டெஸ்ட்லேயே நமக்கு தெரிஞ்சிடும். ஓகேதா, எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் ஆயிருக்குங்கிறது தெரியும். அதனால பர்ச்சேஸ் பண்ணாதவங்க சீக்கிரம் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. டேட்டு மாறினதை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஓகேதா, thank you.